ஐயா அவன் கோர பல்லு நீண்ட முகம் உருளை கண்ணு முண்டை கண்ணா இருக்கிறான், அவன் பயமா இருக்குதுன்னு சொன்னா நீ பயப்படாத போப்பான்ற.
வீட்டில் இருக்கிறவங்களால வர முடியல, இதை எடுத்துன்னு போய் காமிச்சாங்கன்னா அவங்க கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
ஒரு நாளைக்கு அவங்களே ஃபேமிலியோட கூப்பிட்டு
அவ்வளோதான்.
இந்த அரக்கன் இன்னும் வரானா, இது மலை கிழக்கு இருக்குது இல்லைங்களா?
ரொம்ப மூச்சு வாங்குது.
மூச்சு வாங்குதுங்களா? இது வரையும் அவர் யூடியூப்ல பேட்டியே கொடுத்தது இல்லை. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் ஷேர் பண்ண போறாரு. அடுத்து பார்த்தீங்களா, இது மெடிடேஷனுக்கான இடம்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த மலையோட வைப்ரேஷன் தான் இங்கே இருக்குது. இங்கே ஜீவசமாதி இது வந்து மோஸ்ட்லி அந்த வீடியோவில் கவர் பண்ணதில்லை, நான் கவர் பண்ணியிருக்கோம். ஓம் நமச்சிவாய. ஈசனுக்கு பிடிச்ச இமயமலைன்னு சொல்லுவாங்க, அது திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கு ஒன்று சளைச்சதில்லை. அது மாதிரி காஞ்சனகிரி ஒரு ஈசனுக்கு பிடிச்ச மலை. அதிக பேருக்கு தெரியாது இந்த மலை பவர்ஃபுல், யாருக்குமே தெரியாது. ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையில் தான் இந்த காஞ்சனகிரி மலை அற்புதமான மலை இருக்குது. இங்கே 1008 சுயம்பு சிவலிங்கம் இருக்குது. இது மாதிரி சுயம்பு 1008 சிவலிங்கம் வந்து எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அற்புதமான சுயம்பு லிங்கம் நீங்கள் கண் எதிர்க்கு நீங்கள் பார்க்கலாம். சிவனோட கோபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு குழம்பு உருவாகி அதில் வந்து உருவான சிவலிங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் சிவன் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்துருப்பார், நந்தி வந்து கிழக்க பார்த்துருப்பார். இது மாதிரி இவர் எங்கேயுமே பார்க்க முடியாது. இது மாதிரி அற்புதமான கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மணிக்கல் இருக்குது. அந்த மணிக்கல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆற்காடு நாப்பு காலத்தில் எடுத்துன்னு போயிட்டு அங்கே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மணி வந்து வேலை செய்யல. அது அந்த மணிக்கல் வந்து இங்கே வைக்கும்போது இந்த மலையில் இருக்கும்போது தான் சவுண்ட் வரும். இந்த மலையோட பவர் தான் அந்த சவுண்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமாக மணிக்கல்னு பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஜீவசமாதின்னு இருக்குது. இந்த மலையை ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உருவாக்குன ஜீவசமாதி இருக்குது. இந்த சித்தர் தான் இந்த ஜீவசமாதி உருவாக்குனாரு. திருச்சி ஒரே ஒரு சேர்ந்தவர் இவர். திருச்சி ஒரே ஒரு சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா இவர் சிங்கப்பூர், மலேசியா இது மாதிரி எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் வந்து சிவன் வந்து இவர் கனவுல வந்து இவரை கூப்பிட்டு இந்த தொண்டு செய்வான்னு சொல்லி கூப்பிட்டதா சொல்லி அப்போ வந்து அவர் வந்து இந்த மலைக்கு வந்து மலைப்பாதை குளம் எல்லாமே வெட்டி இவர் ரெடி பண்ணதா சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான ஜீவசமாதி. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வரும்போது 1008 சிவலிங்கம் தெரியும், மணிப்பாறை தெரியும், இன்னொரு கோவில் தெரியும், ஐயப்பன் கோயில் எல்லாமே இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் எல்லாமே இருக்குது. இங்கே இருக்க ஜீவசமாதி பற்றி தெரியாது. இந்த ஜீவசமாதி எப்போ இப்போ கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா சிவனை எந்த அளவுக்கு நீங்கள் பவர் இருக்கோ அந்த அளவுக்கு ஜீவசமாதிக்கு இருக்கும். நல்ல ஒரு இந்த ஜீவசமாதி சுற்றி ஒரு 5-6 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இங்கே வந்து கும்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் ஜீவசமாதிக்கிட்ட நீ எந்த இங்கே இல்லை எந்த ஜீவசமாதிக்கிட்ட உட்காந்தாலும் ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த ஜீவசமாதி தான் பார்த்துருக்கீங்க. இவர் சிவானந்த ஜீவ சித்தர். இவர் தான் முழுக்க முழுக்க இந்த காஞ்சனகிரி மலையை உருவாக்குனது. நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா 1008 சிவலிங்கம் பார்த்துட்டு இவர் வணங்கிட்டு இது வந்து உள்ளே இருக்க சிவனெல்லாம் வணங்கலாம். மணிப்பாறைலாம் போனோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே மூலவரை பார்த்துட்டு இவரை வணங்கிட்டு போகும்போது நல்லது நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் ஏகப்பட்ட அற்புதங்கள் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா எங்குமே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு லெவலில் எங்குமே இவ்வளோ பெரிய நாகலிங்க மர பூ வந்து கிடையவே கிடையாது. பிரம்மாண்டமான மரம். எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் 100-150 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். நான் அந்த மரத்தை காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு அற்புதமான கோயில் தான் பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யாருமே சொல்லாததெல்லாம் தகவலாக சொல்கிறோம். இந்த சிவலிங்கத்தை பற்றி மேக்ஸிமம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அதுவும் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
திருவள்ளத்தில் இருக்க வில்வநாதர் கோவிலுக்கு இந்த கோயிலுக்கு சம்மந்தம் இருக்குது. அங்கே இருக்க நந்தி பார்த்தீங்கன்னா வளர்ற மாதிரி இருக்கும். இவரும் பார்த்தீங்கன்னா அவர் அந்த கோயிலை பார்த்து நோக்கின மாதிரி தான் இருப்பாங்க. அதே அவரோட மூலவர் தான் இங்கேயும் காட்சி அளிக்கிறாரு. அதே ஒரு பலன் கிடைக்கும். இங்கே ஒரு அற்புதமான கோயில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சித்தரோட ஜீவசமாதி பற்றி யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. எப்பவுமே ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபடுங்க. சிவனை வணங்குற எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன் நான். வாங்க தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம்.
நமச்சி வாழ வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இம பொய்தில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஐயா இவர் காஞ்சனேஸ்வரர் அருளாலே போற்றி போற்றி போற்றி. அண்ணாமலையே போற்றி, காஞ்சனேஸ்வரா போற்றி, கைல மலையானே போற்றி, அப்பா சிவனான சாமிகள் குருவே போற்றி, சித்தர்கள் தேவர்கள் போற்றி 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 போற்றி. இங்கே வந்து கஞ்சன் என்ற தவம் பண்ண இடம். தவம் பண்ணி இந்த இடத்துல திருவள்ளத்துலேருந்து டெய்லியும் தண்ணி கொண்டு போகிறதுக்கு வருவார் குருக்கள். கொண்டு போகிற சமயத்தில் ஒரு நாள் இந்த கஞ்சன் என்ற பூஜை களைஞ்சி சுற்றி வரும்போது குருக்கள் தண்ணி கேட்டு, என்னப்பா ஒரு குடம் இன்னைக்கு தண்ணி கொடு, நாளைக்கு வரல வந்து பேசுகிறேன்றாரு. இல்லை இன்னைக்கு கொடுக்க முடியாது சொல்லு, சிவபெருமான் வந்தால் தான் தண்ணி கொடுப்பான்றாரு. அப்புறம் என்னன்றாரு, பேசிக்கினே ஒரு குடம் எடுத்துட்டாரு. நாளைக்கு போய் வந்தால் தண்ணியை கொடுக்கல கஞ்சன். அப்போ தான் சிவபெருமானுக்கிட்ட போய் சொல்கிறாராம், அப்பா இங்கே கஞ்சன்ன்ற ஒரு அரக்கன் இருக்கிறான் அப்படின்னா, அப்பா அவன் அரக்க போனான், அவன் கேட்ட வரத்தை கொடுக்க முடியாது, இன்னைக்கு போனீங்கன்னா சரியாக போகுது, நாளைக்கு அவனுக்கு சரியாகிடுது டேட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அனுப்புறாரு. ஐயா அவன் கோர பல்லு நீண்ட முகம் உருளை கண்ணு முண்டை கண்ணா இருக்கிறான், அவன் பயமா இருக்குதுன்னு சொன்னா நீ பயப்படாத போப்பான்றாரு. போய் வந்து தண்ணி கொடுக்கல. ஐயா அவங்க ஐயால என்னை சாப்பிட்ருவோம் போலன்னா நீ சாப்பிடாம நான் விட மாட்டேப்பா, நீ போப்பான்றாரு. நீங்கள் எப்படி வருவீங்கன்னு கேட்குறாரு. நீ விழுனாதான்னு கூப்பிட்டுனா நான் வந்துடுவேன் அப்படின்றாரு. வந்து தண்ணி கொடுக்கல. ரெண்டு பேருக்கும் உத்தமாயி அங்கே மாவேரின்னு இருக்குது. அங்கே கிட்ட தெத்திமை விட்டு நந்தியை கூப்பிட்டாரு. விழுனாதான் இந்த குருவில் கூப்பிட்டாரு. உடனே நந்தி விட்டு போய் சம்பாரம் பண்ணியிருப்பா நான் வரேன்றார். பக்தனுக்கு காசி கொடுக்கணும் போப்பான்றார். வந்து வந்து மார் மேலே காலை வச்சு கீசி கடாச்சிட்டு மார் போய் வந்து மாவேரி, சிறுசு போய் வந்து சிகராஜபுரம், தென்கை வந்து தெங்காலு, வடகை வந்து வடகாலு, மணி குடல் வந்து மணிப்பட்டு வளம் வந்தது திருவள்ளம்னு பேர் வச்சுட்டு உக்கிரமாகறாரு. அப்போதான் பார்வதியும் பரமசிவனும் பள்ளிகளை வராங்க. வந்து பக்தனுக்கு காய்ச்சி கொடுத்து கையில் போப்பான்ற. திணி நிற்கிறாரா, ஏன்பா நிற்கிறேன்னு கேட்டால், இதேமாரி உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை திதி கொடுக்கறதுக்குன்னு கேட்டால், நானே திதி கொடுக்குறேன், மகளாவும் மகளாகவும் வந்து திதி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டார் சிவபெருமான். சிவபெருமான் வாக்கு கொடுத்துட்டார். அதோட இவர் என்ன செய்கிறாரு, சந்தோஷமாக கையில போகுது அந்த இடம். அப்போ தான் அவர் இருந்த நாணத்துக்கு இந்த இடத்துல அவர் வந்து சித்தர் இந்த இடத்துல அந்த லிங்கமெல்லாம் அவர் ஆயிட்டுது. இங்கே பெரிய கதை. அது வந்து திருச்சி உறையூர் சிவஞான சாமிகள் அவர் வந்து அவருக்கு நேரடியாக பகவான் காட்சி கொடுத்து மலேசியாவில் உத்தியோகம் பண்ணார். இந்த சுற்றிக்கிற கிராமம் எங்கள் பாட்டிக்கு அவங்க அம்மாலாம் கேட்டு போய் இருக்குது உண்மைதான் சொல்லி அதோட அவர் வந்து இந்த திருப்பணி வந்து செஞ்சார். பெரிய உத்தியோகக்காரர், ரோடு போட்டார், படி வெட்டினார், குளம் வெட்டி இதெல்லாம் சீர் பண்ணது அவர் தான். சிவஞான சாமிகள் என்னை வளர்த்துறவர் தான். எங்கள் பாட்டி அவருக்கு சிஷியன். இந்த திருப்பணி அந்த காலத்துலேருந்து 1933 வந்தவர். 33 வந்தார். என்னை 73 சமாதி ஆனார். ஜீவ சமாதிங்க ஐயா. இவர் வந்து வணங்கினாவே ரொம்ப திருப்பணி. இந்த திருப்பணி நல்லா மக்களுக்கு குறை தீரும், நோவு இல்லாத நொடி இல்லாத நல்லா ஆரோக்கியமாக போவாங்க. இந்த தண்ணி புனிதமான தீர்த்தம் ஐயா இது. இவர் காஞ்சனேஸ்வரர். இந்த கஞ்சன் அந்த மலையை இந்த கஞ்சன் இருக்கிறதுல தான் அவர் வச்ச பேர் தான் கஞ்சனகிரின்னு அவர் வச்ச பேர் தான். அதுக்கு முன்ன இந்த கன்னிமலை தான் சொல்லுவாங்க. ஐயா வந்து வச்ச பேர் தான் காஞ்சனகிரி. இந்த திருவள்ளத்துல இதுக்கும் தொடர்பு உண்டு. இந்த மலை தலைவர் எல்லாரும் திருவள்ளத்தில் இருக்குது. அங்கே போனால் தெரியும். நந்தி அங்கேயும் கிழக்கு பார்க்கும், இங்கேயும் கிழக்கு பார்க்கும். பாருங்க, கிழக்கு பார்க்குது. சிவபெருமான் மேற்கு பார்க்குறாரு.
அங்கேயும் அப்படி பார்த்துட்டு இருக்கிறார்.
அது என்ன, இந்த மலை இன்னும் கஞ்சன் வரானா, இந்த அரக்கன் இன்னும் வரானா, இது மலை கிழக்கு இருக்குது இல்லைங்களா, வரானான்னு பாரு. சாமி ஒளிச்சு சாய்ச்சி பார்க்கும் அந்த நந்தி. அங்கே பாருங்க, நந்தி வளர்ந்து வருது. தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அது பெரிய தலை வில்லாரு. அதுக்கு தான் நீ வா நதின்னு கூப்பிட்டாராம். அந்த ஆற்று தண்ணி உள்ளே போய் சாமி தொட்டுட்டு தான் வெளியே வருமா முதல் தண்ணி. அந்த மாதிரி பெரிய தலை வில்லாரு. இது மாதிரி இந்த இடத்துல ரொம்ப புனிதமான இடையா ஜோதி தெரியும். இந்த நாங்கள்லாம் ஜோதி பார்த்தோம். சித்தர்கள் வருவாங்க பூஜை பண்ண. அம்மா சப்தகன்னிங்க இருக்கிறாங்க, பழமையான இதுவும் சப்தகன்னியும் பழமையானவங்க. ஜோதீஸ்வரர்னு புதுப்பிச்சுது. அது ஒருத்தர் குழந்தை இல்லாத கல்யாணம் ஆகாத அதுக்கு அவர் வந்து கட்டி கொடுத்தாரு வடையாறுன்றவர். அங்கே வந்து முருகர் கோயில் வெள்ளி தேவானியோட அது அகராவத்தில் தலைவர் பாலகிருஷ்ணன் வச்சுது. அவங்கெல்லாம் வச்சு அந்த விநாயகர் முருகர் வந்து கொல்லிமலை சாமியாரே வந்து வச்சுது. ஏன்னா அங்கே நாகலிங்க மரம் இருக்குதுமா குளத்துக்காரன்னு வச்சார். அவங்கவுங்க ஒரு ஒரு திருப்பணி. இப்போ ஆமாம், நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஆளை போட்டு பூஜை செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். இது ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த ஷெட்டு போடுறாங்க ஐயா. இவருக்கு திருப்பணி நடக்குது. இதெல்லாம் ரொம்ப பெருசு, இது ரொம்ப சந்தோஷம். ஜோதி தெரியுங்க ஐயா, ஐயா வளர்த்த பொண்ணு தான் சிவஞான சாமிகள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இந்த சிவாய நம நமச்சிவாய வாழ்க நாதன்.
கடையவனே கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விக்கிருதி கண்டாய் மேல்கையத்தோன் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே படையவனே கலந்தே எம்பிரானே தாங்கிக் கொண்டே.
நான் நாகலிங்க மரம் காமிக்கிறேன்னு சொன்னால் இதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஒரு 200-3 வருஷம் பழமையானது. இது மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒரு சித்தர்கள் ஆற்றல் எங்கே அதிகமாக இருக்கோ, சித்தர்கள் இறையாற்றல் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் இது நாகலிங்க மரம். சாதாரண இடத்துல வளராது. இது மாதிரி பழங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். என் தமிழ்நாடு லெவலில் ஏகப்பட்ட ஆன்மீக ஸ்தலம் சுற்றி இருக்கேன். இது மாதிரி பார்த்ததே கிடையாது. மகாதமலையில் இருக்குது, ஆனால் ஹைட்டாக இருக்கும். இவ்வளோ பழமையானதை நான் பார்த்தது கிடையாது. இந்த காஞ்சனகிரியோட ஃப்ளவர் தான் இது. இது கீழே வந்து ஜீவசமாதியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாரு இந்த கோயில் சார்ந்தவர் சொல்கிறாங்க, சிவனடியார்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஜீவசமாதி இருக்குதா சொல்கிறாரு. அதனால தான் இந்த மரம் வந்து எப்போவுமே பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி இல்லை சிவன் கோவில் இது மாதிரி இடத்துல தான் நாகலிங்க மரம் இருக்கும். இது அற்புதமான மரம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாகலிங்க மரத்துலேருந்து வந்த பூ தான் இது. நாங்கள் வரும்போது வந்து பூ கிடைச்சிச்சு. சின்ன பூ தான். இறைவனோட படைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள சிவலிங்கம் இருக்குது. சின்ன மொட்டு இது. நான் போகும்போது கீழே கிடச்சி. சீசனில் பார்த்தீங்கன்னா நல்லா கையளவு நல்லா பெருசாக இருக்கும். அப்போ வந்து பார்க்கறதுக்கு நல்லா உங்களுக்கு கிளியராக ஒன்று நல்லா தெரியும். நெக்ஸ்ட் டைம் சீசன் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஜெய் ஆஞ்சநேயா போயிட்டு இருக்கோம். வாங்க, கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கிட்ட போக மட்டும் கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும். ஏறிட்டு அந்த மணி வந்து தட்டி பார்க்கலாம். அதை வந்து இங்கே 2 மணி இருக்கும்போது அந்த ரெண்டு பாறையை திரும்ப வேறு இடத்துல வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அந்த சவுண்டு வரும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வச்சு சவுண்டு கிடைக்கல, இந்த மலையோட பவர் தான் அந்த சவுண்டுன்னு சொல்லிட்டு அது எடுத்துன்னு போகிற முயற்சி வந்து கைவிட்டுட்டாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த போகிற பாதை பார்த்தீங்கன்னா இங்கே தைல மரம் ஒன்று ஸ்டார்ட் ஆகும். கோயில் பக்கத்தில் தைல மரம் வரும். தைல மரம் வரும். ஓட மாதிரி அப்படியே கால் அப்படியே இந்த ஓட பாதையில் சிங்கிள் பாதையில் நீங்கள் போகணும். தண்ணி வர பாதை இது. கொஞ்சம் கரடு முடாக தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் படிக்கட்டில் இது எதிர்பார்க்க தேவையில்ல. இது கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்கும். இதில் தான் நீங்கள் போகணும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே இது மாதிரி மணிப்பாறை மட்டும் தான் காமிச்சிருப்பாங்க. இந்த வழியெல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப பேர் வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கஷ்டப்படுவாங்க. இதுக்கெல்லாம் தயாராக இருந்தால் இந்த சைடு வரலாம். கொஞ்சம் கரடு முடான ரோடு இது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்போது வாங்க, கூட யாராவது கூட்டிகிட்டு வாங்க, வண்டியெல்லாம் வராதிங்க. நீங்கள் பாருங்கள், இது மாதிரி நடந்து வந்துருக்காங்க பாருங்கள் எல்லாரும். இதே மாதிரி டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் 100 பேர் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க மணிப்பாறையை. இவங்க கூட வாங்க, இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு கேட்டுக்கலாம் வாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மணிப்பாறை பக்கத்துக்கு வந்திருக்காங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி கோயில் நம்ம பார்த்தோம். நீங்கள் எந்த ஊரில் வந்திருக்கீங்க? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கண்ணா?
கலைவிலேருந்து வந்திருக்கேன் சாமி. என் பேர் கண்ணன்.
ஆ ஓகே. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே
எல்லாம் மாமா, தம்பி தம்பி.
எல்லாம் ஒரே
எல்லாமே வந்திருக்கீங்க. இப்போ மேலே பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா?
ஆமாம், ஜாலியாக இருந்தது.
ஆ
புதுயுகமாக இருந்தது.
ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால கொஞ்சம் இதுவாக இருந்தது எங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்தீங்க,
நான் எப்பவும் பார்க்கறோம், ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குங்களா? ஓகே ஓகேண்ணா. ஆனால் கொஞ்சம் நடந்து வர பாதை தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்குல்லண்ணா.
நாங்கள் இதெல்லாம் நாங்கள் சபரிமலையிலே நடந்துட்டோம், அதனால இது ஒன்றும் அவ்வளோ தெரியல.
ஆனால் ஃபேமிலியாக வரும்போது கொஞ்சம்
ஜாலியாக இருக்கும்.
ஆமாம், ஃபேமிலியாக வர சொல்ல குழந்தைங்களாம் வருவாங்களா, கொஞ்சம்
ஆ ஆ
கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
அது தயாராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ ஓகே ஓகேங்க. ஐயோ சவுண்டு வருது, நீங்கள் சவுண்டு வருது பார்த்தீங்களா? நீங்கள்
பார்த்துட்டு போய் அடிச்சுட்டு வந்துட்டு வீடியோவே எடுத்து வச்சுருக்கோம்.
வீடியோ எடுத்து வச்சுருக்கீங்களா?
ஆ ஆமாம்,
ஒரு மெமரி மாரி எடுத்து வச்சுருக்கீங்க.
ஆமாம், இப்போ வீட்டில் இருக்கிறவங்களால வர முடியல.
ஓகேங்க. ம்
இதை எடுத்துன்னு போய் காமிச்சாங்கன்னா அவங்க கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அவ்வளோதான்.
ஒரு நாளைக்கு அவங்களே ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்து பார்த்துட்டு போவோம்.
ஃபேமிலியோட கூப்பிட்டு வரீங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
சபரிமலைக்கு போயிட்டு வந்து அவங்கள ஒரு வாட்டி கூட்டின்னு வந்து காமிச்சு கூட்டின்னு போகணும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. வாங்க, அப்படியே போயிட்டு மணிப்பாறை நம்ம live ஆக பார்க்கலாம், நம்மளும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இங்கே ரைட்டில் கொஞ்சம் தூரம் வரும்போது பார்த்தீங்கன்னா ரைட்டில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பெயிண்ட் அடித்து கலரில் வந்து சிவலிங்கம் போட்டிருக்கு. அது மேலே நீங்கள் அப்படியே மெதுவாக ஸ்லோப்பு போவோம். ஸ்லோப்பில் வந்து அப்படியே நீங்கள் போயிட்டு கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறி அதை தட்டி பார்த்துக்கலாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ live ஆகவும் போயிட்டு வந்து பக்தர்கிட்ட கேட்டோம், அவங்களும் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கினாங்க. ஐயப்பன் மலை பக்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து போகிறாங்க இங்கே ரெகுலராக. ஐயப்பன் மலை ஜென்ரலாக எல்லாருமே வந்து போகிறாங்க. இது மத நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே பொதுவாக வந்து போகிற இடம் இது.
அங்கே போய் கிட்ட போய் பார்க்கலாம். இவ்வளோ கிட்ட வந்துட்டோம். இதுதான் நீங்கள் உங்கள் பக்காவாக இல்லை எல்லாமே நடந்து வர பாதையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக காமிக்கிற வரவங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு போவாங்க, மணி அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அது எப்படி இருக்கும் ஏது இருக்குன்னு தெரியாது, வர முடியாதுங்க. உங்கள் live எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது மாதிரி தான். அப்படியே ஆனால் அப்படியே காமிங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கிட்ட இருக்க ஒரு லொக்கேஷன் மாதிரி தெரியாது, ஒரு ஊட்டி கொடைக்கானலில் இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் குளிர்காலத்தில் வந்தீங்கன்னா இன்னும் பக்காவாக இருக்கும். நம்ம ஊர் தானான்ற யோசிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான பிளேஸ் இது. அங்கே போயிட்டு பார்க்கலாம். நம்ம டீம் கூட பார்த்தீங்கன்னா அப்புட்டி சேனல் வந்திருக்காரு, வேலூர் பிரபலமான யூடியூப் சேனல் இவரும். இப்போ மலை மேலே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறாரு. மணிப்பறை இவர் தட்டை live ஆக நம்ம டெமோ காமிக்க போகிறாரு. வாங்க பார்க்கலாம். அண்ணா, மலை மேலே ஒரு தூரம் கஷ்டப்பட்டு வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கண்ணா.
ரொம்ப மூச்சு வாங்குது.
மூச்சு வாங்குதுங்களா?
ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாகுது.
ஆ,
இப்போ மணி சவுண்டு கேட்கும் போது தான் அந்த போயிடும்.
மொத்தம் போயிடும். வாங்க அப்படி திறந்து பார்த்துருக்கலாம் வாங்க. ஸ்ரீசக்கரம் பக்தி சேனலோட சிஓ வந்து இப்போ வந்து பேட்டி கொடுக்க போகிறார் நம்மளுக்கோசரம். இது வரையும் அவர் யூடியூப்ல பேட்டியே கொடுத்தது இல்லை. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் ஷேர் பண்ண போகிறாரு. அவர் தான் கேமராமேன், எடிட்டர் மொத்தமே அவர் தான். ஒரு பெரிய ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா சீனியர் கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருந்தார் அவர். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி தெரியும் உங்களுக்கு. இப்போ அவர் பேட்டி பார்க்கலாம் வாங்க.
எங்களோட நண்பர் பாபுனால் தான் இங்கே வந்திருக்கோம். கூட அப்புக்குட்டி வந்திருக்காரு. இந்த 3 பேர் சேர்ந்து தான் பண்ணுறோம் இதை. நல்ல ஒரு அந்த நாகலிங்க மரம், ஜீவசமாதி, அதுக்கப்புறம் நம்ம லிங்கம் பார்த்தோம். அங்கே வந்து ஞாயிற்று ஞாயிற்று முற்றுதல் பண்ணுறாங்க. நீங்கள் இதெல்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு இடம் இது.
அப்புறம் இந்த மாதிரி சின்னதாக ஒரு மலை மாதிரி இருக்குது. இது மேலே ஏறணும். நீங்கள் ஏறி போயிட்டு இப்போ மணிப்பாறை பார்க்க போகிறோம் வாங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்டக்கில் வைங்க. நீங்கள் இங்கே செப்பல் ஷூவெல்லாம் போட்டு வரக்கூடாது, ஏன்னா சிவனோட படம் வஞ்சிருக்காங்க, சிவனோட அம்சமாக இருக்கிறனால. இந்த மணிப்பாறை வந்துட்டோம் வாங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் தான் அவ்வளோதான் வாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மணிப்பாறைக்கு வந்துட்டு நம்ம இங்கே ஏறி பார்க்கும்போது நல்ல வியூ கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் வரும்போது ரொம்ப சேஃப்டியாக தான் வரணும், ஈஸியான ஒன்றெல்லாம் கிடையாது. இங்கே ரைட்டில் அப்படியே பாருங்கள், வியூ பாருங்கள், செம்ம எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த பனி மூட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி செம்ம அருமையாக இருக்குது பாருங்கள். இயற்கையாக இருக்கு பாருங்கள். நிலத்துல பார்த்து தண்ணி பாசியிருக்காங்க சேடை ஓட்டுறதுக்கு. ஏரி, குளம், குட்டை, இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஓரளவுக்கு அப்படியே இங்கேருந்து அப்படியே சூப்பராக நல்ல வியூ பார்க்கலாம். ஒரு செம்மையான வியூ இதெல்லாம்.
இதுதான் அதிசய மணி பாறை. மணி சவுண்ட் வருது பாருங்க. நார்மல் ஸ்டோன் தட்டுறோம் பாருங்க, சவுண்ட் வருது எப்படி வருது பாருங்க. இந்த அதிசய கல் தட்டுறோம் பாருங்க, மணி சவுண்ட் வருது பாருங்க.
இதை காஞ்சனகிரி மலையில் அதிசய மணிப்பாறை. இது இந்த மணிப்பாறையோட ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணதை சொல்கிறாங்க. இதில் படுக்க வச்சு தட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒளியில் வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மெடிக்கல் ஆன்மீகத்தில் இருக்கும் கண்டிப்பாக இது தெரியும். இது படுக்க வச்சு தட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷனில் வந்து நோய் குணமாகவும் சொல்லுவாங்க. அது கோயிலில் இருக்க மணியெல்லாம் யூஸ் பண்ணுறது, மணி பூ எல்லாத்துக்குமே ஒரு மெடிடேஷன் இருக்குது. அது மாதிரி அந்த காலத்தில் இங்கே வந்து மெடிடேஷன் யூஸ் பண்ணது. இது வந்து இங்கேருந்து ஒரு கல் எடுத்துன்னு போயிட்டு வேற ஒரு ஆற்காடு நோப்பு காலத்தில் அங்கே வந்து இது மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த சவுண்டு கிடைக்கல அவங்களுக்கு. இங்கேருந்து அதை எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் ட்ரை பண்ணி அங்கே முடியல. இந்த மலையோட பவர்னால தான் இந்த சவுண்டு வருது. இங்கே பாருங்கள், நார்மல் ஸ்டோன் தட்டுறோம் பார்த்தீங்களா, நல்லா பார்த்துங்க. இந்த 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 இங்கே தட்டுறேன் பாருங்கள், கல் விட தட்ட தேவையில்ல, கையில் தட்டுறேன் பாருங்கள். அது பார்த்தீங்களா, இதான் இந்த மணியோட இந்த கல்லோட பவர். இங்கே அடிக்கிற பாருங்க, ஒரு நல்ல ஒரு வெங்கல மணி அடிக்கும்போது என்ன சவுண்ட் வருமோ அந்த சவுண்ட் வருது பாருங்க. நல்ல ஒரு எஃபெக்ட் இது. இது வந்து இதை பற்றி ரிசர்ச் பண்ணவங்க ஆல்ரெடி வந்து ஃபாரின் தான் வந்து ரிசர்ச் பண்ணி போயிருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சித்தர் வழிமுறை கடைபிடிக்கிறவங்களாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மெடிடேஷனுக்கான இடம்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த மலையோட வைப்ரேஷன் தான் இங்கே இருக்குது. அது இல்லாமல் என்ன 1008 லிங்கமும் இந்த கோயில் இருக்குது. அது நெருப்பு குழம்பு உருவானது. அது மாதிரி ஒரு இது உருவாக்குறதுன்னு சொல்கிறாங்க, சித்தர் உருவாக்குன பாறைன்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான இதை பாறை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை காஞ்சனகிரி மலையில் இருக்க 1008 சிவலிங்கம், சித்தரோட ஜீவசமாதி, மணிப்பாறை, சிவ நாகலிங்க மரம் பார்த்திங்கன்னா ஒரு 3 4 விஷயம் பழமையான நாகலிங்க மரம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா முற்றுதல் நடக்குது. இதுவும் பார்த்தோம். எல்லாமே பார்த்து ஓரளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். இங்கே ஜீவசமாதி இது வந்து மோஸ்ட்லி அந்த வீடியோவில் கவர் பண்ணதில்லை, நான் கவர் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரையும் வந்த வரையும் ஜீவசமாதி வணங்கிட்டு போங்க. இந்த மலையை ஃபுல்லாக பாதையிலேருந்து குளம் எல்லாமே அவர் தான் உருவாக்குனதாக சொல்கிறாங்க. ஒரு ஃபாரினில் வேலை செய்யும்போது சிவன் வந்து அவர் காட்சி புரிஞ்சு அவர் கூப்பிட்டு இதை செஞ்சதாக சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான திருத்தலத்தோடு நான் உங்களோட விடைபெறேன். இது மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். sri chakram bakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏகப்பட்ட பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அந்த ஷேரிங் பண்ணி அவங்க வந்து நல்லது நடந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ஒரு ஆன்மீக தொண்டு தான். இது மாதிரி நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். நான் உங்கள் பாபு, பாய்.